வணக்கம், உங்கள் பெட்டர் மார்க்ஸ் லைட். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரொஃபைல் லைட் ஒர்க் தாங்க நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரிக்கல் ஒர்க் எல்லாமே நம்ம டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கி ப்ரொஃபைல் ஒர்க் தாங்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ கார் பார்க்கிங்கில் ப்ரொஃபைல் லைட் எல்லாமே கேட்டிருந்தாங்க. அதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாகவே கஸ்டமர் லிஸ்ட் கொடுத்தாச்சு. அதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த ஒர்க்கிங் பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனல் எல்லாம் நம்ம என்ன எம்எம்ல வாங்கியிருக்கோம், என்ன கம்பெனியில் வாங்கியிருக்கோம், அதே மாதிரி ஸ்ட்ரிப்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன எம்எம்ல வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத அது ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த ப்ரொஃபைல் லைட்லாம் நம்ம எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறது சிம்பிளாகவே பார்த்துலாங்க. ஸோ மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானும் மறக்காம கிளிக் பண்ணிக்கங்க. டோட்டலாக ப்ரொஃபைல் லைட்டுக்கு தேவையான சேனல் எல்லாமே டோட்டலாக லிஸ்ட் நம்ம கொடுத்தாச்சு. அதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாக வாங்கிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கார் பார்க்கிங்கில் நம்ம எந்த டிசைன் போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 3 டிசைன் தான் கேட்டிருந்தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த பாக்ஸ் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் இது பூசும்போதே நம்ம சாம்பிள் சேனல் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தோம். அதாவது நம்ம வாங்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கன்சல்ட் சேனல் தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா ஓப்பன் சேனல் வாங்கினா நம்ம இப்போ கட் பண்ணி போட்டால் போதும். நம்ம ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா சேனல் எல்லாமே நாங்கள் சாம்பிள் வாங்கி தரோம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பூசும்போது நம்ம கட் பண்ணி விட்டுருங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம சேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாம்பிள் வாங்கி கொடுத்துருந்தோம். ஸோ கொடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களும் எல்லாமே கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த சேனல் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாக் அண்ட் சேனல் தான் வரும். ஏன்னா இது கன்சல்ட் சேனல்னால நமக்கு சேனல் எல்லாமே பிளாக் அண்ட் சேனல் தாங்க வருது. ஸோ இதில் வந்து ஒயிட் இருக்குது. ஆனால் ஒயிட்டோட பிளாக் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாகவே இருக்கும். அதே மாதிரி பகல் டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு சேனல் பார்க்கறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்கிங்காகவும் இருக்குங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாம்பிள் வந்து பிளாக் கலர் சேனலே வாங்கி வந்து கொடுத்தாச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களும் பீஸ் எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி சேனல் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணி ஸ்டார்ட் பண்ண ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாங்க. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸ் டைப் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பேசேஜ் ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எல் டைப் மட்டும் கேட்டிருக்காங்க. ஸோ அது ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லாமே காடி எடுத்து கொடுத்துட்டாங்க அவங்க. நம்ம சேனல் எல்லாமே ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கரெக்ஷன் ஒர்க்கு மட்டும் இருக்குது. ஏன்னா பூசும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான லெவலில் நம்ம பூசல, அதனால் அதை மட்டும் நம்ம கொஞ்சம் கரெக்ஷன் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அது எல்லாமே ஃபுல்லாகவே நம்ம கரெக்ஷன் பண்ணியாச்சு. அடுத்து சேனல் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி சேனல் எல்லாமே ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ சேனல் எல்லாமே ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணி எல்லாமே ட்ரில் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா பிஓபி பவுடரும் வைக்கலாம். ஆனால் பிஓபி பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா நாளாகும் போது அதெல்லாம் கொஞ்சம் லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் கொஞ்சம் வெடிப்பும் வர ஆரம்பிச்சிருது. அதனால் நம்ம வந்து ட்ரில் பண்ணிக்கலாம்னு சொல்லி நம்ம டேரெக்டாக சேனல் எல்லாமே ட்ரில் பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ சேனல் எல்லாமே ட்ரில் பண்ணிட்டு அடுத்தது நம்ம எல்லாமே கிராஸ் கட்டிங் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த கிராஸ் கட்டிங் பண்ணும்போது கொஞ்சம் எல்லாம் கரெக்டாக பண்ணால் மட்டும் தான் அந்த ஃபினிஷிங்கில் கரெக்டாக பார்க்கும்போது நல்லா இருக்குங்க. ஸோ அதே மாதிரி கிராஸ் கட்டிங் எல்லாமே நம்ம பண்ணிட்டோம். பண்ணிட்டு அடுத்து ஒவ்வொரு சேனலும் நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸோ நம்ம என்ன கம்பெனியில் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே லூக்கரில் தாங்க வாங்கியிருக்கோம். ஸோ லூக்கரில் பார்க்கும்போது இந்த சேனல் கொஞ்சம் ஹெவியாகவே இருக்குது. ஸ்ட்ரிப்பும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே லூக்கரில் தாங்க வாங்கியிருக்கோம். ஸோ டிரைவும் நம்ம எடுத்துட்டோம்னா அதுவும் லூக்கரில் தான் வாங்கியிருக்கோம். லூக்கரில் வாங்கும்போது என்னன்னா எல்லாமே 1 இயர் வரைக்கும் வாரண்டி கொடுக்குறாங்க. இதில் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. எல்லா கம்பெனிலுமே பொறுத்த வரைக்கும் 1 இயர் வரைக்கும் தான் வாரண்டி தராங்க. ஸோ ஏதோ ஒரு கம்பெனி மாறும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2 இயர்ஸ் வாரண்டி அந்த மாதிரி எல்லாம் கிளைம் ஆகுங்க. ஸோ ஃபிளிப்ஸ்லையும் நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஹேவல்ஸ்லையும் பார்த்துட்டோம். ஹேவல்ஸ்லையும் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே 1 இயர் தான் வாரண்டி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரோம், இல்லை அதே சரி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஸ்ட்ரிப்பும் வாங்கியாச்சு. அடுத்தது சேனல் எல்லாமே ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி நம்ம சேனல் எல்லாமே ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸோ இந்த சேனலோடைய ரேட் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ஒயிட் சேனலோட இந்த பிளாக் கலர் சேனல் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தாங்க வரும். ஏன்னா மார்னிங்கில் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சேனலுடைய டிஃப்ரென்ஸே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறது கொஞ்சம் ராயல் லுக்காகவே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிளாக் கலர் சேனல் எல்லாமே வாங்கியிருக்கோம். ஒயிட் கலர் சேனல் வாங்கினோம்னா ஒரே பிளைனாக தான் இருக்கும், அது டியூப்லைட் மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த பிளாக் கலர் போட்டோம்னா அதுக்கு தனியாகவே நமக்கு லைன் எல்லாமே காட்டி கொடுக்குங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ராயல் லுக்காகவே இருக்கும். ஸோ அதனால் அந்த பிளாக் கலர் சேனல் எல்லாமே வாங்கியாச்சு. அடுத்தது நம்ம இந்த பாக்ஸ் டைப் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த கிராஸ் டைம் எல்லாமே கட் பண்ணிட்டு இந்த பாக்ஸ் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது இந்த எல் டைப்பும் கேட்டிருந்தாங்க. அந்த எல் டைப்புக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ட்ரில் பண்ணிட்டு ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சேனல் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. வெளியே பேசேஜ் லைனில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ட்ரெயிட் லைன் மட்டும்தான். ஸோ எல் டைப்பில் கேட்டிருந்தனால அது பேசேஜ் லைனில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் எல்லாமே ஃபிட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ பாக்ஸ் டைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒர்க் எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ அடுத்து செகண்ட் பாக்ஸில் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. செகண்ட் பாக்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு 6 அடி கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா சேனல் எல்லாமே ஃபிட்டிங் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கும் சேனல் எல்லாமே ஃபிட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ அந்த பிளாக் கலர் சேனல் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல தான் கிடைக்கும். ஸோ பிளாக் கலர் சேனல் பார்க்கறது கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஸோ அடுத்தது ஸ்ட்ரிப் ஒர்க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. சேனல் ஒர்க்கிங் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம ஸ்ட்ரிப் லைட் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்ட்ரிப் லைட் நம்ம எடுத்துட்டோம்னா ரெண்டு மாடல் வாங்கியிருப்போம். ஸோ ரெண்டு மாடலையும் பார்த்தீங்கன்னா 120 லைட்ஸ் தான் வாங்கியிருக்கோம் ஃபார் மீட்டருக்கு. ஸோ 240யும் போகலாம், ஆனால் பிரைட்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் அது மீடியமாக இருந்தால் போதும்னு சொன்னாங்க கார் பார்க்கிங்கில். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம 120 தான் வாங்கியிருக்கோம். என்ன கம்பெனின்னு பார்த்தா நம்ம எல்லாமே லூக்கர் தாங்க வாங்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு மாடல் வாங்கியிருக்கோம். ரெண்டு மாடல் என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 லைட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் ஒரே டைப்பில் தான் வாங்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து வர வோல்ட் மட்டும் நமக்கு டிஃப்ரெண்ட் ஆகுங்க. ஸோ 5 மீட்டர், 3 மீட்டர், 2 மீட்டர் அந்த மாதிரி வர இடத்துல என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இப்போ 12 வோல்ட்டில் வாங்கியிருக்கோம். ஸோ லென்த்து கொஞ்சம் அதிகமாக ரன் பண்ணுறோம் அப்படின்னா 24 வோல்ட் போகலாங்க. 24 வோல்ட் போட்டோம்னா கொஞ்சம் லென்த்து நல்லாவே ரன் பண்ணலாம். இப்போ 5 மீட்டர் வரைக்கும் தான் அந்த ஒரு 12 வோல்ட் டிரைவை நம்ம ரன் பண்ண முடியும். ஸோ அதுக்கு மேலே போகும்போது என்னென்னா அதனுடைய பிரைட்னஸ் எல்லாமே ட்ராப் ஆக ஆரம்பிக்கும். ஸோ 24 வோல்ட் போனோம்னா ஸ்டார்டிங் நமக்கு என்ன பிரைட்னஸ் கொடுக்குதோ அதே தான் கடைசி வரைக்குமே கொடுக்கும். அதாவது ஒரு 10 மீட்டர் வரைக்குமே ஒரே டிரைவ் வச்சு ரன் பண்ணலாம் 5 ஆம்பியரில். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த டிரைவ் எல்லாமே நம்ம வாங்கியாச்சு. ஸோ வாங்கிட்டு அடுத்தது நம்ம ஸ்ட்ரிப் லைட் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. ஸோ ஒவ்வொரு ஏரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கார் பார்க்கிங்கில் மட்டும் நம்ம 24 வோல்ட் போகிறோம். வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 5 மீட்டர் 6 மீட்டர் அந்த மாதிரி தான் வருது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறது எல்லாமே 12 வோல்ட்லேயே போயிடும். நம்ம கார் பார்க்கிங்கில் மட்டும் கொஞ்சம் லென்த்தாக போகிறதுனால நம்ம 24 வோல்ட் வாங்குறோங்க. ஸோ 24 வோல்ட்டில் வாங்கும்போது நம்ம 24 ஸ்ட்ரிப்பு மட்டும் தான் போட முடியும். 12 வோல்ட் ஸ்ட்ரிப்பு நம்ம போட முடியாது. ஏன் போட முடியாது அப்படின்னா அதனுடைய வாட்ஸ் கொஞ்சம் அதிகம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 24 வோல்ட்ஸில் வந்து 12 வோல்ட் ஸ்ட்ரிப் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து டிரைவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டலாகவே ஆஃப் ஆயிருங்க. ஸோ இது வந்து நாங்கள் செக் பண்ணியும் பார்த்தாச்சு. செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்து 24 வோல்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரிப் எல்லாமே வாங்கியிருக்கோம். ஸோ அதேமாதிரி நமக்கு ஒரு 3 மீட்டர் 4 மீட்டர் வரும் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா 3 மீட்டர் வந்தாலும் சரி 4 மீட்டர் வந்தாலும் சரி உடனே நம்ம 5 ஆம்ப் டிரைவே போயிடலாம்னு சொல்லி 5 ஆம்ப் டிரைவும் போயிடுறாங்க. 5 ஆம்ப் டிரைவ் போகிறது பிரச்சனை இல்லைங்க, அதனுடைய காஸ்ட் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாகவே போகும். ஸோ ஒரு 10 அடிக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம 3 ஆம்ப் இல்லைன்னா 2 ஆம்ப் நம்ம யூஸ் பண்ணலாம். கம்பல்சரி நம்ம ஒரு 15 அடி ரன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம 5 ஆம்பியர் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. ஒரு லைட்டோடைய பார்த்தீங்கன்னா நம்ம 120 லைட்ஸ் எடுக்கிறோம். ஒரு மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை வாட்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 வாட்ஸ் தான் வரும். ஸோ நம்ம ஒரு 3 மீட்டர் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே 30 வாட்ஸ் தான். 30 வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 5 ஆம்ப் டிரைவ் போகிறது வந்து நம்ம அதிகமாக தாங்க போவோம். அதனுடைய காஸ்ட் ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம 3 ஆம்ஸே நம்ம போகிறது நம்ம கொஞ்சம் பெஸ்ட்டு. 3 ஆம்ஸே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 40 வாட்ஸ் 45 வாட்ஸுக்கு மேலே வரும். அதனால் 3 ஆம்ஸே நம்ம தேவையான இடத்துக்கு மட்டும் கரெக்டான இது யூஸ் பண்ணுங்க எப்போவுமே. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம ஒரு 5 ஆம்பியர் டிரைவ் வாங்குறோம் அப்படின்னா ஒரு 800 to 900 வரும். அதாவது கம்பெனியை பொறுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு அமௌண்ட்டும் சேஞ்ச் ஆகும். ஸோ அதேமாதிரி நம்ம ஒரு 3 ஆம்பியர் டிரைவ் வாங்குறோம் அப்படின்னா ஒரு 450 to ஒரு 500க்குள்ளே நம்ம வாங்கிடலாங்க.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய காஸ்ட் ரேட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டு. ஸோ நம்ம 3 மீட்டர் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா 3 ஆம்பியரே தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. ஸோ அதிகமாக நம்ம ரன் பண்ணுறோம் அப்படின்னா 5 ஆம்பியர், 12 ஆம்பியர் அந்த மாதிரி நம்ம அதிகமாகவும் போகலாங்க. ஸோ காஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு காஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் சேவ் ஆகுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சேனல் எல்லாமே நம்ம ஃபிட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து ஸ்ட்ரிப் லைட் ஒர்க் எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்ட்ரிப் லைட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒர்க்கு நம்ம டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ கார் பார்க்கிங் எடுத்துட்டோம்னா நம்ம ஸ்ட்ரிப் லைட் ஒர்க் எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்ன கலரில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வார்ம் ஒயிட் தாங்க யூஸ் பண்ண போகிறோம். ஸோ கார் பார்க்கிங்கில் நம்ம ஹப் லைட், அந்த சிலிண்டர் டைப் லைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வார்ம் ஒயிட்டில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வார்ம் ஒயிட்லேயே கொடுத்துருங்க, எல்லாம் ஒரே ஈவனாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இண்டோரில் பார்த்தா நம்ம எல்லாமே நியூட்ரல் லைட் கொடுத்துருந்தோம். வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறது எல்லாமே, வெளியே அவுட்டோர் யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வார்ம் ஒயிட் கொடுத்துருக்குங்க. ஸோ ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாகவே ப்ரொஃபைல் லைட்டில் இல்லை ஸ்ட்ரிப் எல்லாமே டோட்டலாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்த பாக்ஸுக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அடுத்த பாக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரிப்பு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ காங்கிரீட் போடும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த லைட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு பைப் லைன் எல்லாமே விட்டுருந்தோம். ஸோ அதே பைப்பில் லைனில் வச்சு தான் நம்ம இந்த நூல் எல்லாமே அடிச்சு விட்டு, ஸோ இதுக்கு தகுந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். மார்க் எடுத்த மாதிரியே அவங்களும் எல்லாமே கட் அவுட் எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ கட் அவுட் எடுக்கிற வேலை மட்டும்தான் இதில் மிச்சம். மீதி இருக்கிற நம்ம சேனல் எல்லாமே ஃபிட்டிங் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரூ டைப்பில் வச்சு நம்ம ட்ரில் பண்ணி தாங்க எல்லாமே பண்ணுறோம். ஸோ அடுத்த பாக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரிப் ஒர்க் எல்லாமே நம்ம டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. மீதி இருக்கிற அந்த கேப்பில் மட்டும் நம்ம பிஓபி வச்சு நம்ம டோட்டலாகவே கவர் பண்ணிடலாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பிளாக்ல பார்த்தீங்கன்னா சேடு கலர் தனியாகவே தெரியும். ஏன்னா ப்ரொஃபைல் லைட் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே தெரியும். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் கலர் சேனல் எல்லாமே சூஸ் பண்ணோம். ஸோ சேனல் எல்லாமே போட்டு இந்த ரெண்டு பாக்ஸுமே டோட்டலாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைன் மட்டும் தான் கொஞ்சம் பெட்டி இருக்குது. கார் பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம 24 வோல்ட் தான் நம்ம ஸ்ட்ரிப் எல்லாமே டோட்டலாக சூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம 24 வோல்ட் தான் டிரைவ் நம்ம ஃபிட் பண்ண முடியுங்க. இந்த டிரைவ்லாம் நம்ம எந்த இடத்துல ஃபிட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கில் வந்து நம்ம தனியாக உட்டன் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த உட்டன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த டிரைவ் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஸ்ட்ரெயிட் லைன் மட்டும் தான் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. இந்த ஸ்ட்ரெயிட் லைனும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரிப் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ஸ்ட்ரிப் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயிட் லைனும் டோட்டலாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது மேலே இருக்கிற கேப்பிங் எல்லாமே ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸோ மேலே இருக்கிற சேனல் வந்து நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன கட் பண்ணியிருந்தாலும் சரி, நம்ம கீழே வர கேப்பிங்கில் வந்து கரெக்டாக ஃபிட்டிங் பண்ணால் தான் அதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அடுத்து கேப்பிங் எல்லாமே ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி கேப்பிங் எல்லாமே ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இதில் தனியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் சேனல் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ கார் பார்க்கிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரிப் லைட் ஒர்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அவுட்புட் எப்படி இதுன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துலாங்க. ஸோ கேப்பிங் பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன பெண்டிங் ஒர்க் தான் இருக்குது. அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக கவர் பண்ணிடலாம். ஸோ அதை கவர் பண்ணிவிட்டு அடுத்து டிரைவ் எல்லாமே நம்ம செட் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸோ வெளியே கார் பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹப் லைட் எல்லாமே யூஸ் பண்ணியாச்சு. ஸோ டிரைவ் எல்லாமே நம்ம செட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம லைன் எல்லாமே ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்த்துலாங்க. ஸோ லைன் எல்லாமே டோட்டலாகவே ஆன் பண்ணியாச்சு. பகல்லே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு நல்லா பிரைட்னஸாக தான் இருக்குது. ஸோ 24 வோல்ட்டில் பார்க்கும்போது நமக்கு பிரைட்னஸ் நல்லாவே தாங்க இருக்குது. கார் பார்க்கிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொஃபைல் லைட் ஒர்க் எல்லாமே டோட்டலாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் வந்து ப்ரொஃபைல் ஒர்க் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் எடுக்கிற டிசைன் நாங்கள் உங்கள்கிட்ட கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன் நாங்கள் ஓகேனாலும் நம்ம பண்ணி தரோம். இல்லை ஆன்லைனில் எடுத்து கொடுத்தாலும் அந்த டிசைன் அளவுக்கு நாங்கள் பண்ணி தரோங்க. ஸோ இந்த ஒர்க்கிங் எல்லாமே நம்ம டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து நைட் எல்லாமே நம்ம ஆன் பண்ணி இது ப்ராப்பராக எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துலாங்க. ஸோ நைட் டைமும் பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ் ஓரளவுக்கு நல்லாவே தான் இருக்குது. மற்ற லைட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா லைட்டுமே டோட்டலாகவே ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம். ப்ரொஃபைல் லைட் மட்டும் தான் ஆன்ல இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிரைட்னஸாக தான் இருக்குது. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் better marks light. Thank you friends.